தமிழன் அத்தி தோட்டம் இயற்கை முறையில் விவசாயம் பண்ணிட்டு இருக்கேன். எங்கள் அப்பா வந்து பார்த்தீங்கன்னாக்கா இன்ஜினியரிங் படிங்க, இன்ஜினியர் படி, இன்ஜினியரிங் படின்னு சொன்னார்.
ஆ.
எனக்கு அதெல்லாம் விருப்பம் இல்லை. எனக்கு ஃபுல்லாக விவசாயம் தான் இன்ட்ரெஸ்ட்னால நம்மளால் என்ன பண்ண முடியும், குறைஞ்ச செலவில் அதிக லாபம் எடுக்கணும் அப்படின்னு யோசி யோசித்தேன்.
ம். ம்.
யோசிச்சு தான் அத்தின்ற ஒரு விவசாயத்தை நான் வந்து தேர்ந்தெடுத்தேன். மீன் கூட்டை எடுத்துட்டு அதில் விரால் மீன் மட்டும் தான் வளர்த்துட்டு இருக்கேன். கோழி வளர்த்துட்டு இருக்கேன், ஆடு வளர்த்துட்டு இருக்கேன், எல்லாமே இதுக்குள்ளே தான்.
ம். ஓகே.
இந்த ரகம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பூனே ரெட்டுன்னு சொல்லுவாங்க இந்த ரகம். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பழம் வந்து பறிக்கிறதுக்கான கரெக்டான ஸ்டேஜ் இது.
ம்.
கொஞ்சம் நல்லா இருக்கும் பழம், நீங்கள் சாப்பிட்டு பாருங்களேன் எப்படி இருக்கும்.
அந்த அளவுக்கு தான் இது ஒன்றுமே இல்லை.
உழுதவனுக்கு ஒன்றும் இல்லாத ஒரு நெல்லாம் பண்ணாக்கா அதெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க.
<laughs> நல்லா சொன்னீங்க. ம்.
ஒரே டைம் தான் நட்டு நட்டுட்டு இதில் வர பழத்தை தான் வித்துட்டு இருக்கேன்.
ம்.
கோழி முட்டை வித்துட்டு இருக்கேன், ஆடு வித்துட்டு இருக்கேன், கோழி வித்துட்டு இருக்கேன்.
ம்.
இதுவே போதும் ஒருத்தவனுக்கு. வேற என்ன வேணும் இதுக்கு மேலே சொல்லுங்க பார்க்கலாம்.
Okay okay okay, super. வணக்கம் பிரதர். உங்களை பற்றி ஒரு சிறிய அறிமுகம் நம்மளோட வியூவர்ஸ் மூலம் சொல்லிருங்க. முதல்ல உங்கள் நேம் சொல்லிருங்க பிரதர்.
வணக்கம், என்னோட பேர் விமல்ராஜ். தமிழன் அத்தி தோட்டம்ன்ற ஒரு தோட்டம் வச்சுருக்கேன். தமிழன் அத்தி தோட்டம் இயற்கை முறையில் விவசாயம் பண்ணிட்டு இருக்கேன். இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் தாலுக்கா அச்சரப்பக்கம் ஒன்றியம் தொண்ணூற்றி ஆறு கீழத்தியாக்கம் கிராமத்தில் என்னோட தமிழன் அத்தி தோட்டம்ன்ற தோட்டம் அமைஞ்சிருக்கு.
ஓகே. ம். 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 உங்களை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் பிரதர். நீங்கள் பேசிக்காக என்ன படிச்சிருக்கீங்க அதை பற்றி சொல்லுங்கள்.
நான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா தோட்டக்கலைத்துறை படிச்சிருக்கேன்.
ஓகே.
தோட்டக்கலைத்துறை படிச்சுட்டு இயற்கை விவசாயம் தான் பண்ணிகிட்ருக்கேன்.
ம். ம். ம்.
எங்கள் தாத்தா எங்கள் அப்பா எல்லாமே விவசாய குடும்பம் விவசாய குடும்பம் தான். விவசாயமும் இப்பவும் பண்ணிகிட்ருக்கோம்.
ம்.
எங்கள் அப்பா வந்து பார்த்தீங்கன்னாக்கா இன்ஜினியரிங் படிங்க, இன்ஜினியர் படி, இன்ஜினியரிங் படின்னு சொன்னார். எனக்கு அதெல்லாம் விருப்பம் இல்லை.
ஆ.
எனக்கு ஃபுல்லாக விவசாயம் தான் இன்ட்ரெஸ்ட்னால நான் ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னாக்கா விவசாய சப்ஜெக்ட் எடுத்து தோட்டக்கலைத்துறை முடிச்சுட்டு அதில் அது மூலிமா படித்த மூலிமா நான் வந்து இப்போ விவசாயம் பண்ணிகிட்ருக்கேன்.
ஓகே. ம். ம்.
அது சம்மந்தமாக.
ஓகே பிரதர். அப்பா வந்து இன்ஜினியரிங் படிக்க சொன்னாங்க. இப்போ நீங்கள் அக்ரி எடுத்து சூஸ் பண்ணீங்க.
ஆமாம் ஆமாம்,
இப்போ அப்பா வந்து எப்படி ஃபீல் பண்ணுறாரு? நீ கரெக்டான டிசிஷன் எடுத்திருக்கியா அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ணுறா எப்படி?
கண்டிப்பாக. இப்போ ஏன்னா நிறைய எக்ஸாம்பிள் எங்கள் மாமா மாமா பையனும் அக்ரி ஐ மீன் இன்ஜினியரிங் தான், சும்மா தான் இருக்காங்க வீட்டில் படிச்சுட்டு.
ஆ. ஆ. ம்.
பட் நான் பட்டு விவசாயத்துறை படிச்சுட்டு இயற்கை விவசாயம் பண்ணிகிட்ருக்கேன்.
ம்.
நிறைய விவசாயிங்களுக்கு வந்து இதை பற்றி சொல்லி கொடுத்துட்டு இருக்கிறதுனால அவங்க அப்பாவுக்கு இந்த இடத்துல வந்து பெருமையாக இருக்குது.
ம். ம்.
நம்ம பையனா இது இந்த மாதிரி இந்த அளவுக்கு விவசாயத்தில்
ஒருவேளை தவறான முடிவு எடுத்துட்டானோ ஆரம்பத்தில் நினச்சிருக்கலாம். ஆனால் இப்போ பார்க்கும்போது உங்களோட விஷயம், நீங்கள் பண்ணுற விஷயம்லாம் பார்க்கும்போது அவங்க கொஞ்சம் ப்ரௌடாக ஃபீல் பண்ணுறாங்க.
பெருமை பெருமையாக ஃபீல் பண்ணுறாங்க.
Okay okay.
அந்த அந்த இடத்துல பார்க்கும்போது அப்பாவுக்கு எல்லாருக்கும் ஃபேமிலிக்கே கொஞ்சம் பெருமையாக இருக்குது. இப்போ விவசாயம் எடுத்து பண்ணிடுறதுனால ஃபேமிலிக்கே பெருமையாக இருக்கும்.
இங்கே வந்து மெயினாக நம்ம என்னென்ன ப்ராடக்ட்ஸ் பற்றி பண்ணிகிட்டு இருக்கோம்?
இங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா நான் இப்போ மோஸ்ட்லி இங்கே நம்ம மார்க்கெட்டுக்கு டிமாண்ட் எது இருக்குன்னு ஃபஸ்ட்டு ரிசர்ச் பண்ணேன்.
ம்.
ரிசர்ச் பண்ணும்போது எல்லோரும் பண்ணுற மாதிரி பண்ணாமல் நம்ம புதுசாக ஒரு விஷயம் எடுத்து பண்ணணும்னு நினச்சி தான்.
ம். ஓகே.
நம்ம விவசாய குடும்பன்றதுனால நம்மளுக்கு அந்த அளவுக்கு பேக்ரவுண்ட் கிடையாது.
ம். ம்.
நம்மளால் என்ன பண்ண முடியும், குறைஞ்ச செலவில் அதிக லாபம் எடுக்கணும் அப்படின்னு யோசி யோசித்தேன்.
ம். ம்.
யோசித்து தான் அத்தின்ற ஒரு விவசாயத்தை நான் வந்து தேர்ந்தெடுத்தேன்.
ஓகே.
அத்தி வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம தமிழ்நாட்டு கிளைமேட்டுக்கு நல்லா வருது.
ஓகே.
அது இல்லாமல் விவசாயிகளுக்கும் என்ன மாதிரி விவசாயிகளுக்கும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா குறைஞ்ச செலவில் நிரந்தர வருமானம் வர்றது வரக்கூடிய ஒரு பயிர் இது.
ம். நிரந்தர வருமானம் இருக்கும். ம்.
விவசாய செ செடி வகையை சேர்ந்தது இது.
ம். ம்.
அதனால் இதை வந்து விவசாயிகளுக்கு வந்து எப்படி பண்ணணும், என்ன மாதிரி இதை விவசாயம் பண்ணணும்னு சொல்லி கொடுத்துட்ருக்கேன்.
ம் ஒரு ஏ டு இசட் கம்ப்ளீட் ஒரு கைடன்ஸ் வரும்.
எல்லாமே சொல்லி கொடுத்துட்ருக்கேன்.
ம்
அது இல்லாமல் செடியும் அவங்களுக்கு வந்து விவசாயிங்களுக்கு கொடுத்துட்ருக்கேன்.
ம் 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 ம்
எப்படி பயிர் விவசாயம் பண்ணணும், என்ன மாதிரி முறையில் உரங்களை வைக்கணும், எப்படி கவாத் பண்ணணும், எல்லா விஷயத்தையும் ஒன் பை ஒன்னாக ப்ராப்பராக ஒரு விஷயம் எடுத்துகிட்டு போனாக்கா அது எண்டு டு எண்டு அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் விவசாயிங்களுக்கு.
ஓகே ஓகே பிரதர், இதை தாண்டி வேறு என்னெல்லாம் பண்ணிட்டு இருக்கோம்?
இதை இப்போ மெயினாக வந்து அத்தி தான் ஃபுல்லாகவே பண்ணிகிட்ருக்கேன்.
ம் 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 ம்
இதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னாக்கா மீன் கூட்டை எடுத்திருக்கேன். இந்த இடத்துல மீன் கூட்டை எடுத்துகிட்டு அதில் விரால் மீன் மட்டும்தான் வளர்த்துட்ருக்கேன். இந்த கெண்டை, ரோகு இந்த மாதிரி மீன்களை வளர்க்க எனக்கு ஆர்வம் இல்லை.
ம் ஓகே.
நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளே
எப்படி நீங்கள் லோக்கல் அது போகிறனால அது சூஸ் பண்ணிருக்கீங்களா இல்லை வேறு ஃபேக்டர்ஸ்?
அப் அப்படி கிடையாது.
ம்
நான் ஃபுல்லாகவே இயற்கை விவசாயம் தான் பண்ணிகிட்ருக்கேன்.
ம்
எனக்கு நாட்டு மீன், நாட்டுக்கோழி இந்த மாதிரி இதில் எனக்கு ரொம்ப ஆர்வம் அதிகம்.
ஓகே ஓகே.
அதனால நான் ஃபுல்லாகவே நாட்டு விரால் மீன் மட்டும்தான் ஃபுல்லாக ஃபோக்கஸ் பண்ணி நாட்டு விரால் மீன் மட்டும் வளர்த்துட்ருக்கேன். அது மாதிரி தான்.
அதை தாண்டி வேறு என்ன பண்ணிட்டு?
அதை தாண்டி கோழி வளர்த்துட்ருக்கேன், ஆடு வளர்த்துட்ருக்கேன்.
ம் ம் ஓகே.
எல்லாமே இதுக்குள்ளே தான், அத்தி தோட்டத்துக்குள்ளேயே தான் ஆடும் கோழி எல்லாமே இதை தான் வளர்த்துட்ருக்கேன்.
ம் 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 ஓகே ஓகே பிரதர். ஓகே, இப்போ அத்தி மீன் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க. நம்ம மெயினாக ப்ரைமரியாக பண்ணுற அத்தி, ஸோ அதை கொஞ்சம் டீட்டெயிலாக பார்க்கலாமா பிரதர்?
ஆமாம், கண்டிப்பாக பிரதர்.
இப்போ எல்லாரும் ஒரு ஒரே கிராப்பை பண்ணிட்டு இருக்கும்போது நீங்கள் டிஃப்ரெண்ட்டாக கொஞ்சம் வந்து அத்தியை வந்து நீங்கள் சூஸ் பண்ணி பண்ணிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இப்போ உங்கள் பேக் பேக் சைடில் பார்த்தி இருக்கு, இது என்னன்னு கொஞ்சம் சொல்லுங்கள் பிரதர்.
இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ எல்லாமே வந்து அத்தி செடி தான்.
ம் ஓகே.
எதுக்கு இந்த அத்தி செடி நான் வச்சுருக்கேன் இங்கே அப்படின்னு நினச்சிங்கனாக்கா, ஏன்னா ஷேட் நெட்லாம் போட்டு அத்தி செடி இதுக்கு வச்சுருக்கேனாக்கா, இப்போ நான் விவசாயம் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னாக்கா அத்தி செடி வந்து குறைஞ்ச செலவில் நல்ல லாபம் கொடுக்கக்கூடிய ஒரு பணப்பயிர் இது.
ம் ம் ஓகே ஓகே.
இதே மாதிரியே நிறைய விவசாயிங்க வந்து என்ன பண்ணணும், எப்படி பண்ணணும் சொல்லிக் கொடுக்கறதுக்கு ஆள் இல்லாமல் நிறைய பேர் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க.
ம் ம் ஓகே. என்கிட்ட இடம் இருக்குது, ஆனால் அங்கே என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இருக்கு.
ஆ அந்த மாதிரி இடம் இருக்குது. நிறைய பேர் வந்து சொல்லி எப்படி விவசாயம் பண்ணணும்னு தெரியாமல் நிறைய பேர் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க.
ம் ம்
அவங்களுக்கு ஒரு முன்னுதாரணமாக நான் வந்து அத்தி விவசாயம் பண்ணி பண்ணுறதையும் ப்ளஸ் அது இல்லாமல் செடிங்களும் அவங்க விவசாயிங்களுக்காக மட்டும்தான் கொடுத்துட்ருக்கேன்.
ம் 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 அதான் கேட்கணும்.
என்னடா இது விவசாயிங்களுக்காக மட்டும் கொடுக்குற காரணம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா, நிறைய விஷ விவசாயிங்க வந்து டைரெக்டாக வந்து என்கிட்ட வாங்கணும்.
ஆ ம்
என்ன விஷயம்னா, ஒருத்தவங்க இப்போது நான் உங்ககிட்ட கேட்குறேன், நீங்கள் என்ன பண்ணுவீங்க, இன்னொருத்தர்கிட்ட வாங்கி கொடுப்பீங்க.
ம் ம் ம்
அப்போ என்ன ஆகுனாக்கா, நான் விற்கிறது வந்து பார்த்தீங்கன்னாக்கா குறைஞ்ச விலையில விற்கிறேன். அப்போ என்ன ஆகுனாக்கா, ஓ சும் இன்னொருத்தவங்க கிட்ட கேட்கும்போது அவர் மூலியமாக வந்து விலை அதிகமாக போயிட்டு விவசாயி போய் சேருது.
ரைட். ம்
அப்போது நான் கொடுக்குற விலை ஒன்று, விவசாயிக்கிட்ட சொல்கிற விலை ஒன்று, அது படி இடைத்தரகர் மூலியமாக வந்து விலையை வந்து அதிகமாக போகிறதுனால நான் டைரக்ட் டு டைரக்ட் விவசாயிங்களுக்கு மட்டும் தான் செடி கொடுத்துட்டு இருக்கேன்.
ஓகே. ம்
அப்போ என்ன ஆகுதுன்னா, டைரெக்டாக ஒரு விவசாயி வாங்கும்போது முழு பயன் அடைகிறாரு.
ம்
தமிழன் அத்தி தோட்டம் மூலியமாக உதவியும் ப்ளஸ் அதோட பயனையும் முழுமையாக அந்த விவசாயி போய் சேருது.
ம் ம்
அது மட்டும் இல்லாமல் அத்திச்செடி நடுறது நடுறதுலேருந்து அதோட பராமரிப்பு, காய்ப்புத்தன்மை, மார்க் விற் விற்பனை திறன் அது வரைக்கும் நாங்கள் விவசாயிங்களுக்கு வந்து உதவி பண்ணிகிட்ருக்கோம்.
ம் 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 ஓகே, கைட் பண்ணுறீங்க.
அது எல்லாமே வந்து பார்த்திங்கனாக்கா தமிழன் அத்தி தோட்டம் மூலியமாக தான் வந்து விவசாயிங்களை போயிட்டு அடையுது.
ம் ம்
ஆமாம்.
இது வேறு என்ன மாதிரி விஷயங்களை அவங்களுக்கு பயனுள்ளதாக பண்ணிட்டு இருக்கீங்க?
இப்போது விவசாயிங்க செடி மட்டும் குறைஞ்ச விலையில கொடுக்குறது இல்லாமல் அவங்களுக்கு இந்த செடி மூலியமா மானியங்கள்லாம் வந்து வாங்குறதுக்கோ அரசாங்கம் துறையில் வந்து கவர்மெண்ட் சைடில் வந்து மானியம், ப்ரைவேட் சைடில் மானியம், இந்த மாதிரி நிறைய மானியங்கள் இருக்குது.
ம் ம் ம். ம். ம்.
அத்தி செடி நடுறதுக்கு மட்டுமே மானியங்கள் இருக்குது.
ஓகே, இருக்கு. ஓ ஓகே.
அந்த மாதிரி மானியங்கள்லாம் விவசாயிங்களுக்கு வந்து எப்படி வாங்கணும், எப் எப்படி அதை வந்து அப்ளை பண்ணணும், எல்லாமே விஷயத்தை எல்லாமே நான் விவசாயிங்களுக்கு சொல்லி கொடுத்துட்ருக்கேன்.
ம். ம். Okay okay.
ஏன்னா நான் வாங்கியிருக்கேன் அதெல்லாம்.
ம்.
நான் வாங்கினதுனால அந்த விஷயத்தையும் விவசாயிங்களுக்கு வந்து அதை சொல்லிக் கொடுக்கணும். எல்லாம் ட்ரிப்ளிகேஷன் எல்லாமே மானியங்கள் எல்லாமே கவர்மெண்ட் சைடு தான் நல்லா பண்ணி கொடுத்தாங்க, ஃபுல்லாகவே பண்ணி கொடுத்தாங்க.
ஓகே, ட்ரிப் ஃபுல்லாகவே மானியம். ஓ.
அத்தி செடிக்கும் அந்த மாதிரி நிறைய சப்போர்ட் பண்ணுறாங்க.
ம் ம்.
விவசாயிங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்கணுன்றதுனால தான் இதை பற்றி நடுவுறதுலேருந்து நடவு முறை, பராமரிப்பு, கவாத்து எல்லாமே நான் சொல்லி கொடுத்துட்ருக்கேன்.
ம். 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 Okay okay.
ஏன்னா எதுக்காகனாக்கா விவசாயிங்க இதை வாங்கி நடும்பொழுது என்ன எப் எப்படி நடணும், எப்படி பராமரிக்கணுன்ற விஷயம் பயம் விவசாயிங்க எல்லாருக்குமே வந்துகிட்டே இருக்கும்.
ம். ம் ம் ம்.
அந்த பயத்தை போக்கி அவங்கள வந்து நல்ல ஒரு முன்னேற்ற பாதையில் கொண்டு வரது தான் தமிழனத்தோட நோக்கமே. வேறு பிஸ்னஸ் ரீதியாகவோ இல்லை வேறு எதுவும் முன் நோக்கமும் எதுவும் இதில் கிடையாது. ஃபுல்லாக விவசாயம் மட்டும்தான்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அது மட்டும் இல்லாமல் இப்போ அத்தியை நான் செலக்ட் பண்ணியிருக்க காரணம்னாக்கா, இப்போ அத்தி விவசாயம் நான் நட்டு நட்டிருக்கேன்.
ஓகே ஓகே. ம்.
ஒரு இப்போ நட்டிருக்கேன் நான் என் தோட்டத்தில்.
ம்.
இதுக்குள்ளே ஆடும் மேய்க்கிறேன், ஆடும் வளர்த்துருக்கேன், கோழியும் வளர்க்குறேன்.
ம். ம்.
கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி ஐநூறு கோழி, இருபது ஆடு வளர்த்துட்ருக்கேன், வாத்து வளர்த்துட்ருக்கேன்.
ம். ஓகே.
இந்த மாதிரி எல்லா விஷயமும் நான் இந்த இடத்துலயே பண்ணும்போது இதால் இதுக்கு பாதிப்பு அடைய மாட்டேங்குது.
ம். ம் ம்.
இப்போ அத்தியால் ஆடுக்கும் கோழிக்கும் பாதிப்பு இல்லை, கோழியால் அத்தி செடிக்கும் ஆடுக்கும் பாதிப்பு இல்லை, ஆட்டால் கோழிக்கும் அத்தி செடிக்கும் பாதிப்பு இல்லை.
ஓகே. ஓகே.
அப்போ என்ன ஆகுதுன்னா எனக்கு ஒரே வருஷத்தில் இந்த மூணு பையும் எனக்கு அத்தியில் ஒரு வருமானம், கோழியில் ஒரு வருமானம், ஆடுல ஒரு வருமானம், இதை மாதிரி வருமானம் மூணு வருமானமாக நான் எடுத்துட்டு இருந்தனால நல்ல ஒரு இன்கம் வருது.
ம். ம். பிற வருமானமும் நம்ம நிறைய கிடைக்கும். ம்.
இதே எங்கள் அப்பா தாத்தாலாம் என்ன பண்ணுவாங்க தெரியுங்களா, ஒரே இடத்துல ஒரே பயிர் தான், வருஷத்துக்கு ஒரே பயிர் தான் போடுவோம்.
ம். ம். ம்.
அதுதான் அது மாதிரி பண்ண மாட்டேன்.
ம்.
பக்கத்து கணிக்காரன் என்ன பண்ணுறான், இந்த கணிக்காரன் என்ன பண்ணுறான், மேலக்காரன் என்ன பண்ணுறான், பக்கத்தில் என்ன பண்ணுறாங்கன்றதை மட்டும்தான் எங்கள் ஃபேமிலியில் யோசிச்சு ஒரே பயிரை பண்ணிட்டு இருக்காங்க.
ம். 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 ம்.
பட் அப்படி நம்ம பண்ணக்கூடாதுன்றதுனால தான் ஒரு விவசாயம் மட்டும் பண்ணாமல் பல பயிராக இருக்கணும், ஒரு ஒருங்கிணைந்த பயிராக இருக்கணுன்றதுனால தான் கோழி, ஆடு, அத்தி விவசாயம் பண்ணிட்டு இருக்கேன்.
ம். ஓகே. ம்.
அது மட்டும் இல்லாமல் புதுசாக இப்போ மீன் குட்டையும் எடுத்துட்டு இருக்கேன். அப்போ என்ன ஆகுதுன்னா என்ன ஒரு கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு விஷயமான வருமானம் எனக்கு இந்த இடத்துல இருந்து கிடைக்குது, இன்கமாக கிடைக்குது.
ம். ஒரு மல்டிபிள் இன்கமாக நம்ம இதில் முதல்ல நடவு பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் பிரதர்.
கண்டிப்பாக இப்போது இது நடுவுமுறை வருது இல்லைங்களா, இது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து என்ன பண்ணணும்னா விவசாயிங்க வந்து தெரிஞ்சுக்கணும் நிறைய விஷயங்கள் இதில் இருக்குது.
ம். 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 ம்.
இதில் ஃபஸ்ட்டு இந்த ரகத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும்.
ம். ஓகே.
அத்தி செடி இருக்கு இல்லைங்களா, இந்த செடியோட ரகத்தை பற்றி விவசாயிங்க தெரிஞ்சுக்கணும்.
ம்.
இந்த ரகம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பூனே ரெட்டுன்னு சொல்லுவாங்க இந்த ரகம்.
ம். ஓகே.
இந்த ரகம் வந்து நான் ரகம் நிறைய ரகம் இருக்குது, வெரைட்டிஸ் நிறைய இருக்குது. பட் தமிழ்நாட்டு கிளைமேட்டுக்கு இந்த ரகம் நல்லா இருக்குது.
ம். ஓகே.
இதை எப்படி நடணும், எப்படி செடியை ஃபஸ்ட்டு எப்படி தேர்வு செய்யணுன்றது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா செடியை நம்ம கரெக்டாக தேர்வு செஞ்சால் தான் நம்ம நடும்போது வந்து நல்ல ஈல்டு கொடுக்கும், நல்ல ஒரு க்ரோத் இருக்கும், நம்மளுக்கு செடியிலேருந்து எந்த டிராபேக் எதுவும் வராது.
ம். ஓகே. ம். ஓகே.
அதனால் செடியை ஃபஸ்ட்டு தேர்வு செய்யணும். இப்போ செடியை தேர்வு செய்வது வந்து பார்த்தீங்கன்னாக்கா மினிமம் ஒரு செடியை வந்து உற்பத்தி பண்ணுறது வந்து நிறைய விதங்கள் இருக்குது.
ம். ம்.
விதை மூலம், கட் கவாத் விதை மூலம், கட்டிங்ஸு, பட்டிங்கு, ஏர் லேயரிங், ஒட்டு கட்டுதல், இந்த மாதிரி நிறைய விதை விதைகள் இருக்குது.
ம். ம்.
இது முறையில் உருவாக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா கட்டிங்ஸ் சொல்லுவாங்க.
ம்.
ஒரு தண்டும் ஒரு தண்டையும் செடியை வந்து இந்த பக்கமும் ஒரு ஒரு அரடி கட் பண்ணி அந்த குச்சை எடுத்து சொருவி அது மூலியமாக உருவா உருவாக்குறது தான் அத்தி செடி.
ம். ம். ம்.
இது வந்து கட்டிங்ஸ்ன்னு சொல்லுவாங்க.
ஓகே. ஓகே.
இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா எப்படி தேர்ந்தெடுக்கணும்னா இந்த செடி வந்து மினிமம் பத்து வருஷம் ஓல்டு பிளான்ட்லேருந்து தான் செடியாக உற் நம்ம வந்து கட்டிங்ஸ் பண்ணி அந்த தண்டு எடுத்து செடியாக உற்பத்தி பண்ணணும்.
ம். ம் கட்டிங்ஸ் பண்ணி
எதுக்கு அப்படி பண்ணணும்னாக்கா அதுதான் வயசான செடியாக இருக்கும்.
ம்
அப்
அத்திக்கு லைஃப் எவ்வளோ பிரதர் வரும்? மேக்ஸ்
லைஃப் வந்து பார்த்திங்கன்னா பத்து பன்னெண்டு வருஷத்துக்கு மேலே பதினஞ்சு வருஷம் வரைக்கும் இருக்குது இதுக்கு.
பன்னெண்டு பதினஞ்சு வருஷம்.
பட் நம்ம இப்போ செடி உற்பத்தி பண்ணி கொடுக்குறது வந்து பார்த்திங்கனாக்கா பத்து வருஷம் செடியிலிருந்து நம்மளுக்கு பத்து டு பதினொன்று வருஷம் முடிய போகுது.
ஓகே. ம்
அந்த செடியிலிருந்து வந்து கட் பண்ணி செடியாக உற்பத்தி பண்ணி நம்ம விவசாயிங்களுக்கு கொடுத்துட்ருக்கோம்.
ம் ம்
இந்த வந்து இந்த செடியை வந்து பார்த்திங்கனாக்கா நட்ட மூணு மாதத்துலேயே பிஞ்சு வைக்க ஆரம்பிச்சிடும்.
ஓ ஓகே.
இது எப்படி நடணும்னாக்கா இப்போ ஒரு ஏக்கர் ஒரு விவசாயி நடுறாருன்னா ஃபஸ்ட்டு எட்டு கலப்பை போட்டு உழுதுட்டு அதுக்கப்புறம் ரொட்டவேட்டர் போட்டு உழுதுட்டு ஒரு ஏக்கராக்கு வந்து பார்த்திங்கனாக்கா ஏழுக்கு ஏழு முறையில் மார்க் பண்ணி ஒரு அடி டு ஒன்றரை அடி ஆழம் குழி எடுத்துட்டு அந்த குழிக்குள்ளே வந்து பார்த்திங்கனாக்கா ஃபஸ்ட்டு மேல் மண்ணை ஒரு அரை அடி ஃபில் பண்ணிடணும்.
ம் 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 ஓகே.
ஃபில் பண்ணிவிட்டு அப்புறம் வேப்ப புண்ணாக்கு, எருவு இந்த மாதிரி உரங்களை வந்து அடியில் போட்டுட்டு அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் மேல் மண்ணை போட்டு குழியை மூடிடணும்.
ம் ம் ம்
குழி அந்த ஒன்றடி அடி குழியை மூடிட்டு இந்த பேக்கெட்டை என்ன பண்ணணும்னாக்கா இந்த பேக்கெட்டில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி கோடு இருக்கும்,
ம் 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 ஓகே.
இந்த மாதிரி லேயர் கோடு இருக்கும்.
ம்
இந்த கோடை இப்படி கிழிச்சா இந்த பேக் இந்த கோடை இப்படி கிழிச்சிட்டே வந்துடும்.
ஓகே.
கிழிச்ச உடனே கையை இப்படி வெடி வச்சு இந்த பேக்கெட் இப்படி இழுத்தா பேக்கெட் ரிமூவ் ஆகிடும்.
ம் ரிமூவ் பண்ணிடலாம். ம்
ரிமூவ் ஆன பிறகு இந்த ஒரு அடி ஆழம் நம்ம குழி எடு ஒன்றரை அடிக்கு ஒரு அடி ஆழம் குழி எடுத்துருக்கோம் இல்லைங்களா, அந்த குழிக்குள்ளே மேல் மண், வேப்ப புண்ணாக்கு, எருவெலாம் போட்டு மூடி இருப்போம்.
ம் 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 ம்
அந்த மூடின இடத்த மட்டும் கையால் நோண்டிடணும்.
ஓகே.
கையால் டிப் பண்ணிவிட்டு இந்த பேக்கெட் சைஸ் இருக்குது பாருங்கள், இந்த சைஸ் மட்டும் பூமிக்குள்ளே போகிற அளவுக்கு நம்ம மண் போட்டு மூடிடணும்.
ம் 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 ஓகே ஓகே.
மூடிட்டு மண்ணை போட்டு ஃபில் பண்ணி நல்லா புஷ் பண்ணி விடணும். அப்படி கையால் புஷ் பண்ணி விட்டாக்கா அந்த மண்ணெல்லாம் லூஸாக இருக்கும், நல்லா இறுக்கமாக அந்த இடத்துல பாக்கெட்டை பிடிச்சிக்கும், ஸ்டெபிலிட்டியாக நிற்கும்.
ம் ம் ஓகே. ம் ம் ம்
அதனால் செடியை வந்து நல்லா அழுத்தி விடணும்.
ஸோ
அதுக்கப்புறம் நம்ம நட்டதுலேருந்து செடிக்கு வந்து பார்த்திங்கனாக்கா ரெகுலராக தண்ணி விடணும்.
ம்
ஏன்னா ரொம்ப இம்பார்ட்டன்ட் தண்ணி தான்.
ம் ஓகே.
ஏன்னா இதை வந்து பார்த்திங்கனாக்கா ஃபஸ்ட்டு நட்ட உயிர் தண்ணி விடுறது மட்டும் இல்லாமல் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் நட்ட ஒரு ஃபஸ்ட்டு ஒரு ஒரு மாதம் மட்டும் கண்டினியூஸாக தண்ணி விடணும்.
ம் ஓகே.
ஒரு ஏக்கருக்கே வந்து பார்த்திங்கனாக்கா ஜஸ்ட் ஒரு முப்பது நிமிஷம் தண்ணி விட்டால் போதும். சொட்டு நீர் பாசனம்.
ம் ம்
தண்ணி இல்லாத ஏரியாவுக்கு முப்பது நிமிஷம், தண்ணி அதிகமாக இருந்தால் வாய்க்கால் பாசனம் அந்த மாதிரி கூட விடலாம். ஈரத்துக்கு ஏற்ற மாதிரி செடியோட வளர்ச்சி, செடியோட இந்த இடத்து இலையோட தன்மைக்கு ஏற்ற மாதிரி தான் தண்ணி விடணும்.
ம்
ஏன்னா தண்ணி விடலாம் செடி வதங்கி இறந்துவிடும்.
Okay okay.
தண்ணி ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
அதே மாதிரி ட்ரிப்பு போட்டுக்கலாம் பெஸ்ட்டு.
ட்ரிப்பு தண்ணி வசதி இருக்கவங்க ட்ரிப்பு தேவையில்லை.
ம் ம்
தண்ணி வசதி இல்லை எனக்கு வந்து போரில் ஒரு நாளைக்கு டூ ஹவர்ஸ் த்ரீ ஹவர்ஸ் தான் ஓடும் அப்படின்னு இருக்கும் பட்சத்தில் நம்ம வந்து ட்ரிப் இரிகேஷன் போய்க்கலாம்.
ம் ம் Okay okay. அப்படிதான் இப்போ நீங்கள் நடவு சொல்லிட்டீங்க. இப்போ நடவுலேருந்து அடுத்தடுத்த ஸ்டேஜ் என்னென்னா அதோட ப்ராசஸ் எப்படி இருக்கும் அதை பற்றி சொல்லுங்கள்.
இப்போ நம்ம நட்ட செடி நடுறோம் இல்லைங்களா, இதுதான் அத்தி செடி.
ம் ம்
நம்ம அந்த அத்தி செடி நட்ட பிறகு என்ன ஆகுனாக்கா செடி வளர ஆரம்பிக்கும்.
ம் ம்
வளரும் போது என்ன பண்ணணும்னாக்கா நம்ம இயற்கை உரங்கள் மீன் அமிலம், ஜீவாமிர்தம், பஞ்சகாவியா இந்த மாதிரியான இயற்கை உரங்களை வந்து இதுக்கு வந்து வாய்க்கால் மூலியமாவோ இல்லை சொட்டு நீர் பாசனம் மூலியமாவோ அத்தி செடி கொடுக்க என்ன ஆகுனாக்கா கொடுக்க கொடுக்க அத்தி செடி வளர ஆரம்பிச்சுட்டே இருக்கும்.
ம் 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 ஓகே.
வளரும் போது இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா இதெல்லாம் கவாத் பண்ண செடி.
ம்
ஒரு செடி வளரும் போது என்ன பண்ணணும்னாக்கா இந்த செடியிலோட நுனி பகுதி இருக்கும்.
ம் ம்
ஒரு ரெண்டு அடி ரெண்டு அடி விட்டு இந்த செடி வந்து ரெண்டு அடி ரெண்டு அடி வளர்ந்த பிறகு இந்த நுனி பகுதி தெரியுது இல்லைங்களா, இந்த நுனி பகுதி பார்த்துங்க,
ம் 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 ஓகே.
இந்த நுனி பகுதியை கிள்ளி விட்டணும்.
ம். ம்.
ஒரு ரெண்டு அடி, ரெண்டரை, ஒரு மூணு அடி வச்சிங்களேன். மூணு அடி விட்டோன்னே இந்த நுனி பகுதியை கிள்ளி விட்டணும்.
ம்.
கிள்ளி விட்ட பிறகு என்ன ஆகுனாக்கா இந்த சைடில் வந்து பிரான்ச்சஸ் வளர ஆரம்பிக்கும்.
ம். ம். ஓகே.
சைடில் பிரான்ச்சஸ் வளர்ந்த பிறகு என்ன ஆகுனாக்கா பக்க கிளைகள் அதிகமாக பிடிக்கும்.
ம். ம். ஓகே.
இப்போ இதில் பாருங்கள், இந்த மாதிரி எவ்வளோ கிளை பிடிச்சிருக்கு பாருங்கள்.
ஓகே, ஓகே.
செடிங்களை பக்க கிளை அதிகமாக பிடிச்சிருக்கும். அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பிடிக்கும், சட சடையாக இருக்கும்.
ஆமா.
அங்கெல்லாம் பக்க கிளை அதிகமாக பிடிக்கும்.
ம், ம், ம். ஓகே.
அந்த மாதிரி கிள்ள நுனி கிள்ளி விட்டீங்கன்னாக்கா சைட்லேருந்து பிரான்ச்சஸ் நிறைய வர ஆரம்பித்தோடனே நட்டை நம்மளுக்கு மூணு மாதத்துலேயே வந்து பிஞ்சு வைக்க ஆரம்பிச்சிடும்.
ஓகே, ஓகே, ஓகே. ம், ம், ம்.
ஃபஸ்ட்டு பிஞ்சு வைக்க ஆரம்பிச்சிடும். ஆனால் பட் எல்லாரும் அந்த பிஞ்சு கிள்ளி தான் போடணும்.
ம். ம்.
ஏன்னா மூணு மாதத்துல செடி வந்து பார்த்தீங்கன்னாக்கா இவ்வளோ தான் ஹைட் இருக்கும்.
ஓகே.
ஒரு மூணு அடி, நாலு அடி, நாலு அடி மேக்ஸிமம் நாலு அஞ்சு அடி தான் ஹைட் இருக்கும்.
ம்.
அந்த ஹைட்டில் வரும்போது என்ன ஆகும்னா அந்த பிஞ்சு எல்லா சத்தியும் வந்து எடுத்துக்கும், செடி வளர்ச்சி இருக்காது.
ஓகே.
செடி வளர்ச்சி இருக்காது இல்லாத மட்டும் இல்லாமல் இந்த தண்டு இருக்கு பாருங்க, இந்த தண்டு வந்து முத்தாது.
ம். ம். ம்.
இந்த தண்டு முத்தினாதான் செடி எவ்வளோதான் காற்று மழை அடித்தாலும் கீழே சாயாது.
ம். ம். ஓகே.
தண்டு முத்தாமல் நம்ம வந்து காய்ப்புக்காக பார்த்துட்டாக்கா செடி வந்து வளராது, தண்டு முத்தாது.
ம். ஓகே.
அதனால தான் நம்ம வந்து அந்த காயை கிள்ளி போடுற காரணம். காயை கிள்ளி போட்டோடனே செடியும் நல்லா வளர ஆரம்பிக்கும், இந்த தண்டு பகுதி எல்லாமே நல்லா முத்த ஆரம்பிக்கும், ஸ்ட்ராங் ஆகும்.
ஓகே. ம். ம். Okay, okay.
அதுக்கப்புறம் காயை கிள்ளி போட்டதுக்கப்புறம் திரும்ப வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு ஒரு ஒரு ஒன்றரை மாதம் ரெண்டு மாதம் டைம் எடுக்கும், திரும்ப பிஞ்சு வைக்க ஆரம்பிச்சிடும் செடி.
Okay, okay.
பிஞ்சு வைக்க பிஞ்சு வைக்க ஆரம்பிச்ச பிறகு அதுலேருந்து எட்டு மாதம் நம்மளுக்கு பழம் அப்படியே கண்டினியூவாக வந்துகிட்டே இருக்கும்.
ம். ஓகே, Okay, okay.
ஒரு நாள் விட்டு ஒரு நாள், ஃபஸ்ட் ஸ்டார்டிங்கில் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் பழம் பறிக்கிற மாதிரி இருக்கும்.
ம். ம்.
அதுக்கப்புறம் கண்டினியூவாக பழம் பறிக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் திரும்ப ஈல்டு குறையும் போது ஒரு நாள் விட்டு ஒரு நாள் பறிக்கிற மாதிரி இருக்கும்.
ஓகே. ஸோ இந்த ப்ராசஸில் நம்ம பண்ணிக்கலாம்.
கண் ஆமாம், அந்த மாதிரி பண்ணி கவாத்து. இப்போ நம்ம அந்த ஈல்டு வந்து பார்த்தீங்கன்னாக்கா நுனி கிள்ளிட்டு மூணு மாதத்துல ஃபஸ்ட்டு வர பிஞ்சு எல்லாத்தையும் கிள்ளி போட்டது பிறகு நா அன் மீன் நாலு அஞ்சாவது மாதம் ரெண்டு மாதம் ஸ்டாப்பாக இருக்கும், எல்லாமே செடி வளர்ச்சியில் இருக்கும்.
ம். ம். ம்.
அதுக்கப்புறம் ஆறாவது மாதம் திரும்ப பிஞ்சு வைக்க ஆரம்பிச்சிடும்.
ம்.
பிஞ்சு வச்சுலேருந்து உங்களுக்கு ஒரு எட்டு மாதம் பழம் வந்துகிட்டே இருக்கும். வருஷத்தில் எட்டு மாதம் பழம் வந்துகிட்டே இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஈல்டு முடிஞ்ச பிறகு செடி எல்லாத்தையும் இந்த ஹைட்டில் தான் கவாத்து பண்ணணும்.
ம், ம், ம். ஓகே. இந்த ஹைட்டு.
இதே மாதிரி கவாத்து பண்ணி விடணும்.
ம்.
இப்படி கவாத்து பண்ணாதான் திரும்பவும் வந்து உங்களுக்கு பக்க கிளை வளர்கிறதுக்கு இந்த சைடு பிரான்ச்சஸ் ஒரு ஒரு கிளையிலேருந்தும் உங்களுக்கு நிறைய பக்க கிளை வளரும்.
ம். ம், ம், ம்.
இந்த கிளை, இந்த கிளை, இந்த மாதிரி கிளைங்களில் உங்களுக்கு பக்க கிளை வளர ஆரம்பிக்கும்.
ஓகே.
வளர ஆரம்பிச்ச பிறகு இது நம்மளுக்கு தேவையான கிளையை மட்டும் விட்டுட்டு மீதியான கிளையும் கட் பண்ணி போடணும்.
அது காவாத்து ப்ராசஸ்.
கவாத்து ப்ராசஸ் அது.
Okay, okay.
அதுக்கப்புறம் திரும்பவும் உங்களுக்கு இது நாலு மாதம் அந்த செடி வளர்கிறதுக்கு, பக்க கிளை வளர்கிறதுக்கு, இலைலாம் நல்லா வளர்கிறதுக்கு நாலு மாதம் டைம் எடுத்துக்கும்.
ம். ம்.
அந்த நாலு மாதத்துக்கு அப்புறம் உங்களுக்கு திரும்பவும் பிஞ்சு வைக்க ஆரம்பிச்சிடும்.
Okay, okay, okay.
திரும்பவும் பிஞ்சு வைக்க ஆரம்பிச்சிடும். அதோட கண்டினியூஸாக எட்டு மாதம் உங்களுக்கு அந்த பழம் பிரிச்சுட்டே இருக்கும். செடி நல்ல ஒரு ஈல்டு வந்துகிட்டே இருக்கும் உங்களுக்கு,
Okay, okay. ஓகே, ஓகே. இந்த எட்டு மாதம் டைம் பீரியடில் இந்த சைக்கிளிங் அப்படியே நடந்துக்கிட்டே இருக்கும்.
வந்துகிட்டே இருக்கும்.
Okay, okay.
இதில் என்ன ப்ளஸ்ஸுனா ஆடு மேயாது, கோழி மேயாது, மாடு மேயாது, ப்ராப்ளமே கிடையாது.
ம். ம். ஓகே. நிறைய பேருக்கு அதான் ப்ராப்ளமாக இருக்கும். ம்.
அழகாக இது உள்ளே ஆட்டை விட்டு மேய்ச்சிப்பேன், கோழி விட்டு மேய்ச்சிப்பேன், எல்லாமே வெளி மேய்ச்சல் கோழி தான்.
Okay, okay.
ஆடு வெளியில் தான் மேயும்.
ம், ம், ம்.
தீவனம் தீவன பில்லாம் போட்டிருந்தேன்.
ம்.
எல்லாத்தையும் ஆடுக்கு அறுத்து போடுவேன் காலையில். வெய்ய வெய்ய திறந்தவொடனே ஆடுகளை அறுத்து வெளியே விடுவேன்.
ஓகே.
அழகாக மேய்ஞ்சிட்டு திரும்ப சாயந்தரம்னா கோழிங்க உள்ளே வந்துடுவாங்க, ஆடுங்களும் உள்ள உள்ளே தேத்தி விட்டுருவேன்.
ம். Okay, okay, okay.
இதனால தான் நான் இதை தேர்ந்தெடுத்து இதில் போயிட்டு இருக்கேன். இதில் ஒரு வருமானம், அத்தி தான் மெயின் அதிகமாக வருமானம் வரது.
ம். ம் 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 சைடு இன்கமோட.
கோழி, ஆடு இதெல்லாம் ஒரு பார்ட் டைம் ஜாப்னு வச்சிங்களேன்.
ஓகே ஓகே. இப்போ இன்னும் அது கொஞ்சம் ஸ்கேல் இது பண்ணலாம், நீடுக்கு ஏற்ற மாதிரி.
இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே போவேன்.
ஓகே.
இதெல்லாம் நம்ம ஜீவாமிர்தம், பஞ்சகவ்ய விரதம், உரங்கள் எல்லாமே.
அப்போ நமக்கு இதர இதுக்கான செலவுகளே இல்லை பெரிய.
சரி, ஆமாம்.
நம்ம இப்போ ஒரு நெல் விவசாயம் போனால் நம்ம தீவிர இது உரத்துக்கே எவ்வளோ செலவு பண்ணுறோம்.
அதெல்லாம்
ஆனால் அதுக்கு இதை கம்பேர் பண்ணும்போது அந்த அளவுக்குலாம் இது ஒன்றுமே இல்லை.
உழுதவனுக்கு ஒன்றும் இல்லாத கூட நெல்லாம் பண்ணாக்கா அதெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
<laughs> நல்லா சொன்னீங்க.
அதெல்லாம் பண்ணிட்டு தான் இருந்தோம்.
ஆ ஆ
அதுக்கப்புறம் தான் ரொம்ப என்னன்னாக்கா நகை வைப்போம், கூட்டுறவு பேங்க்கில் தான் வைப்போம் நகை.
ம் ம்
வச்சுட்டு திரும்ப பயிர் பண்ணுவேன், திரும்ப அந்த நகை போய் வைப்பேன்.
ம் ம்
ஒரு ரூபா கூட நிற்காது கையில்.
ஸோ இதெல்லாம் பார்த்துட்டு தான் நீங்கள் யோசிச்சிங்களோ என்னடா இது?
அதனால தான் இப்படி பண்ணி இப்படி போயிட்டு இருக்கேன்னு சொல்லி தான் இப்போ இது நட்டேன்.
ம் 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 ம்
மானியம் கிடச்சிது, நல்லா ஒரு வருமானம் இருக்குது, நல்லா பழமும் நல்லா விலைக்கு போகுது, நல்ல ஒரு ஈல்டு இருக்குது.
ம்
திரும்ப இதை பிடிங்கிட்டு பிடிங்கிட்டு நட வேண்டிய அவசியம் கிடையாது எனக்கு. ஒரே டைம் தான் நட்டேன், அவ்வளோதான்.
ஓ, டே டைம் தான். ஆ ஆ
இது ஒரு மூணு நாலு வருஷமாக பண்ணிகிட்டு இருக்கேன்.
ம்
ஒரே டைம் தான் நட்டு நட்டுட்டு இதில் வர பழத்தை தான் விற்றுட்டு இருக்கேன்.
ம் ம் ம்
கோழி முட்டை விற்றுட்டு இருக்கேன், ஆடு விற்றுட்டு இருக்கேன், கோழி விற்றுட்டு இருக்கேன். இதுவே போதும் ஒருத்தவனுக்கு. வேறு என்ன வேணும் இதுக்கு மேலே சொல்லுங்கள் பார்க்கலாம்.
okay <laughs> okay okay, super super.
வந்து Yield எடுத்த செடி நான் உங்களுக்கு இப்போ காற்று எப்படி பண்ணுறதுன்னு காமிச்சேன். இப்போ எப்படி ப்ராக்டிக்கலாக எப்படி கட் பண்ணுறேன்னு பாருங்கள், லைவாக பார்க்கலாம்.
லைவாக பார்க்கலாம். ஓகே.
ஈல்டு எடுத்த செடி எல்லாமே இப்படி தான் இருக்கும். இது ஃபுல்லாகவே காய் தான், அத்தி செடி காய் தான் இருந்தது.
ம் ம் ம்
இப்போ எப்படி கட் பண்ணுறேன்னு பாருங்க. இந்த மாதிரி ஒரு கட்டரை எடுத்துகிட்டு
ம்
இந்த மாதிரி தான் கட் பண்ணி விட்டணும்.
ஓகே.
இப்படி தான் கட் பண்ணணும் செடி.
ம் ம் ம்
இது கட் இது கட் பண்ணி விட்டிங்கனாக்கா இந்த சைட்லேருந்து இந்த இந்த கிளையில், இந்த இடத்துல, இந்த இடத்துல, இந்த இடத்துல, இந்த இடத்துலலாம் உங்களுக்கு வந்து சிமிர் அடித்து புது இலைகள் வர ஆரம்பிச்சிடும்.
ம் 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 ஓகே.
இதுதான் வந்து பார்த்திங்கனாக்கா பழம் வந்து பறிக்கிறதுக்கான கரெக்டான ஸ்டேஜ் இது.
ம் ம் அது எப்படி பிரதர் நம்ம ஐடென்டிஃபை பண்ணுறது இந்த ஸ்டேஜ்னு?
இதுதான் வந்து பறித்து நம்ம வந்து மார்க்கெட் ஐடென்டிஃபை கலர் வந்து பார்த்திங்கன்னா இந்த கலர் வந்து மாறும். பிங்க் கலர் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா?
ஓ ஓகே ஓகே. ஸோ அதுக்கு முன்னாடிலாம் ஃபுல்லாக க்ரீனாக இருக்கும், இப்போ வரும்போது அந்த பிங்க்னஸ் வரும்.
ஆமாம், பிங்க்னஸ் வரும்.
ஓ ம்
பிங்க்னஸ் வந்தோடனே டேஸ்ட் எதுக்கு பிங்க்னஸ் வந்தோடனே பிரிக்க சொல்கிறதுக்கு காரணம் வந்து இதில் வந்து இனிப்பு தன்மை அதிகமாக இருக்கும்.
ம்
இனிப்பு தன்மை அப் அதுக்கப்புறம் தான் அதிகமாக வந்தோடனே தான் சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட்டாக இருக்கும்.
ஓகே.
ஒரு கொஞ்சம் நல்லாயிருக்கும் பழம். நீங்கள் சாப்பிட்டு பாருங்களேன் எப்படி இருக்குன்ட்டு.
ஸோ ஆக்சுவலி உள்ளுக்குள்ளே இப்படி தான் இருக்கும்.
தேன் தேர்த்து பார்த்தீங்களா?
ம்
எப்படி தேர்த்து பாருங்க தேன்
ஓகே, இப்படி தான் இருக்கும்.
எப்படி தான் இருக்கும். எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பாருங்கள்.
ஃப்ரெஷ்ஷாக பறிச்சு சாப்பிட்றது.
ஃபுல் ஆர்கானிக் தான், கெமிக்கலே கிடையாது.
ம் அதான் நீங்கள் உரம் முதல் கொண்டுமே ஆர்கானிக்காக தான் கொடுக்குறீங்க. உண்மையிலே டேஸ்ட்டாக இருக்குது சார்.
அவ்வளோ இனிப்பாக இருக்கும்.
நான் ரெண்டாவது முறையாக சாப்பிட்றேன் அத்திப்பழம். இப்போ ட்ரையாக நம்ம அது சாப்பிட்றது இந்த மாதிரி நம்ம சாப்பிட்றது இன்னும் டேஸ்ட்டாக இருக்குது எனக்கு.
இன்னும் நல்லா இது நேச்சுரலாகவே அந்த ஹனி கண்டென்ட், தேன் இனிப்பு தன்மை இதில் அதிகமாக இருக்கும்.
ம் பட் ட்ரையாக சாப்பிட்றதுக்கும் நியூட்ரிஷன் எல்லாமே ஒன்றா தான் இருக்கும், சத்துக்கள் எல்லாமே.
ஒன்று தான்.
ம்
இனிப்பு தன்மை அதில் அதிகமாக இருக்கும்.
Okay okay okay.
ஏன்னா ஒரு நேச்சுரலான ட்ரை கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம் இல்லை.
ம் ம் ம்
இன்னொன்று பிரதர், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃபீல்டு வந்து கட் பண்ணிட்டேன்.
ம்
அது வந்து நம்ம களை வெட்டுற மிஷின் வச்சு களை ரொட்டேட்டர் வச்சு களை வெட்டுற மிஷின் வச்சு களை வெட்டிட்டேன்.
ம் ம்
இப்போ இந்த ஃபீல்டை வந்து க ஓட்டி இருக்கணும், கொஞ்சம் எல்லாமே ஈல்டு முடிஞ்சிருச்சு.
ம் ஓகே.
இப்போ இதை கவாத் பண்ணதை காமிச்சிட்டேன்.
ம்
இப்போ மழை வந்து இங்கே ஒரு மூணு நாள் நாலு நாள் நல்ல மழை, ஈவினிங் டைமில் மழை பெய்யறதுனால க இந்த டைமுக்கு நான் வீடிங் மிஷின் ஓட்டினா திரும்ப அந்த களை அப்படியே உட்காந்துக்கும், திரும்ப பில்லு முளைச்சி வந்துகிட்டே இருக்கும்.
ம் ஓகே ஓகே ஓகே. ம் ம்
அதனால தான் அப்படியே களை ஓட்டுறதுக்கு விடாமல் ஈரமும் அதிகமாக இருக்குது, களை ஓட்டுறதுக்கு விடாமல் மழை வந்துட்டதுனால களை ஓட்டாமல் அப்படியே வச்சுருக்கேன்.
ம் ம் ஓகே.
இப்போ இது எல்லாத்தையும் நான் என்ன பண்ணுவேன், கட் பண்ணிடுவேன். கவாத் பண்ணிவிட்டு கவாத் பண்ண பிறகு நம்ம களை வெட்டுற மிஷின் இருக்குது, அதை வச்சு ஃபுல்லாக ஓட்டி விட்டுருவேன்.
ம் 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 ஓகே okay
ஓட்டின பிறகு அந்த மாதிரி ஃபீல்டு மாதிரி இந்த மாதிரி க்ளீன் ஆகிடும் களை வெட்டுறது.
okay okay okay.
அதுக்கப்புறம் என்ன பண்ணுவேன், எருவு இருக்குது, எருவு கட் பண்ண உடனே இப்போ க்ளீ க்ளீன் பண்ணி செடி சுற்றி க்ளீன் பண்ணிட்டு எல்லாத்துக்கும் மாடு சாணம் எருவு இருக்குது, மாடு சாணத்தை எருவு வந்து வச்சு விட்ருவேன்.
ம் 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 ம்
மாடு வெளியில தான் மேயுது பாருங்கள், நம்ம மாடு தான் அது எல்லாமே.
ம் ம் ம்
அது பாருங்கள், அந்த மாடு எல்லாமே நம்மது தான்.
ம் ஓகே.
தென்னை மரத்து பக்கத்தில் கட்டியிருக்கேன் பாருங்கள்,
ம் ம்
அது எல்லாமே நம்ம மாடு தான்.
Okay okay.
இப்போ இது எல்லாமே களை வீடிங் எடுக்கணும்.
இது வந்து போஸ்ட் ப்ராசஸ். ஒரு ஈல்டு முடிஞ்சோன்னே இந்த மாதிரி ப்ராசஸ் போகணும்.
இந்த மாதிரி தான் களை வெட்டி களை க்ளீன் பண்ணிட்டு உரம் வச்சோடனே திரும்ப துளுக்க ஆரம்பிச்சிடும்.
ஓகே Okay okay.
Brother, நான் மீன் கூட்டை சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, அத்தி கோழி ஆடு எல்லாமே பண்ணிகிட்டு இருக்கேன்.
ஆ ம்
அது இல்லாமல் மீன் குட்டியும் பண்ணிகிட்டு இருக்கேன்னு சொன்னேன் இல்லைங்களா.
ஆமாம், நாட்டு பிரீடு, நாட்டு விரால்.
நாட்டு விரால் மீன் மீன் கூட்டம் அதான் எடுத்திருக்கேன்.
ஆ ஓகே Okay okay.
வாங்க மீன் குட்டியை போய் நம்ம பார்க்கலாம்.
இதில் என்ன மீன் போட்டிருக்கீங்க? இது எவ்வளோ அகலம், நீளம், அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா அத்தி தான் ஃபுல்லாகவே எனக்கு நல்லா இன்கம் கொடுக்குது.
ம் ம்
அத்தி அதுக்குள்ளே கோழி ஆடு எல்லாமே வளர்த்துட்ருக்கேன்.
ம்
அது தவிர்த்து இடம் கொஞ்சம் இடம் இருக்கிறதுனால அதில் மீன் கூட்டை போட்டிருக்கேன்.
ம் அடுத்து என்ன போடலாம்னு யோசிச்சு.
யோசிக்கும் போது நான் மீன் கூட்டை போட்டுட்டேன். ஏன்னா மீன் கூட்டை செலவு எனக்கு கம்மி, ஒரே ஒன் டைம் செலவு.
ஓகே. ம்
மீன் கூட்டை எடுத்துட்டா அதுக்கப்புறம் ரிட்டன் அது செலவு பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. அதனால் அதனால் ஒரு டைம் செலவு பண்ணிவிட்டு அதுக்கு நம்மளுக்கு ரிட்டன் செலவு வருஷம் வருஷம் செலவு பண்ண வேண்டிய அவசியம் கிடையாதுனால தான் கூட்டை எடுத்துட்டேன்.
ம் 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 ம்
மழை இப்போ பெய்யறதுனால தண்ணி ரொம்ப இப்போ ஃபுல்லாக இருக்குது.
ம்
அது என்ன பண்ணால் நம்ம நான் ஏரி வந்து ஏலம் எடுத்துடணும்.
ம் ம்
அந்த ஏரி ஏலம் எடுக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக முடிச்சுட்டு வரும்போது ஒரு ரெண்டு இன்ச்சு மூணு இன்ச்சு விரால் குஞ்சுங்களாக தனித்தனியாக பிடிச்சி வச்சிருந்தேன்.
ம் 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 அதான் நாட்டு இறால்னு சொன்னீங்க.
அதுலேருந்து எடுத்து வந்து தான் இப்போ இங்கே இதில் விட்டுருக்கு.
சரி, நாட்டு இறால்.
நாட்டு விரால் விரால் மீன் தான் அந்த ஏரியிலேருந்து பிடிச்சி வந்து தான் நான் என்னோட த இந்த குட்டையில் மீன் குட்டையில் வச்சு விட்டுருக்கேன்.
ம் ம்
அது இல்லாமல் பாசா தா தாமரை எல்லாம் விட்டுருக்கேன்.
ம்
எல்லாமே பாசியில் போய் முடிஞ்சு ஒளிஞ்சிட்டு இருக்காங்க.
ஓகே ஓகே.
ரொம்ப கம்மியாக தான் விட்டுருக்கேன். அதனால் நம்மளுக்கு அந்தளவுக்கு பார்க்க முடியாது.
இப்போ எத்தனை இன்ச்சில் பிரதர் இருக்குது விட்றீங்க?
எல்லாமே மூணு இன்ச்சு தான் இருக்கும்.
Okay okay okay.
மூணு இன்ச்சு தான்.
ஸோ அதனால் தெரிய மாட்டேங்குது பார்க்கும்போது.
ஆமாம், ஒரு கட்டை விரல் சைஸு, ஒரு ஆள்காட்டி விரல் சைஸ் தான் இருக்கும் எல்லாமே.
ஓகே. ம்
அதனால் தெரிய மாட்டேங்குது நம்மளுக்கு. பெருசாக இருந்தால் நம்மளுக்கு தெரியும், சின்னதாக இருந்தாலும் தெரிய மாட்டேங்குது.
ஓகே ஓகே ஓகே
ஃபுல்லாகவே இது வந்து விரால் மீன் மட்டும்தான், வேறு எதுவும் விடுறது இல்லை.
ஓகே. நீங்கள் ஏன் இப்போ தார்ப்பா யூஸ் பண்ணீங்க? அப்படியே நீங்கள் நேச்சுரலாக மண்ணிலே விட்டுருக்கோங்க.
எனக்கு வந்து இது நொரம்பு மண், இது தெரியுது இல்லைங்களா?
ம் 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 ம்
இது வந்து நொரம்பு இந்த ஏரியா. நொரம்புன்றதுனால தண்ணி விட்டாக்கா சீக்கிரமாக வந்து ட்ரை ஆகிடும்.
Okay okay.
ஏன்னா இதுக்கு வண்டல் மண்ணில் அடித்து பதம் பண்ணி அதுக்கப்புறம் தான் அது வந்து மீன் கூட்டை போட முடியும்.
ம் Okay okay.
ஏன்னா இப்போ வண்டல் மண்ணெலாம் கவர்மெண்ட் பர்மிஷனே கொடுக்க மாட்டேங்குது. ஏரி ஏரியில் மண் எடுத்துன்னு வந்து போட்டு ரெடி பண்ணுறது அந்தளவுக்கு நம்மளுக்கு சப்போர்ட் இல்லாதனால தான்
ம் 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 ஓகே.
இது வேணால் பெஸ்ட்டாக இருக்கா பிரதர் இப்போ?
சரி நம்மளால் இதை பண்ணுறோம், பெஸ்ட்டு தான், இதுவும் நல்ல ஐடியா தான்.
ஓகே ஓகே ஓகே.
கொஞ்சம் பராமரிக்கணும், இதுக்கான கொஞ்சம் வேலைலாம் நிறைய இருக்குது, அதெல்லாம் கொஞ்சம் கரெக்டாக ப்ராப்பராக பண்ணணும்.
ம் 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 ஓகே. இப்போ மார்க்கெட் இருக்காங்க லோக்கலில்?
நல்லா விற்பனை திறன் இருக்குது, நல்லா டிமாண்ட் இருக்குது விரால் மீனுக்குலாம்.
இருக்கு. ஓகே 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 ஓகே. அது நம்ம நாட்டு விரால்னா நல்லா எடுத்து.
அது ஒரு நாட்டு மீன். ஆமாம், நிறைய பேர் லைக் பண்ணுவாங்க.
ஓகே ஓகே. இப்போ வந்து எல்லாத்துக்கும் டவுட் இருக்கும், அத்தி நீங்கள் பண்ணுறீங்களா, எப்படி இதை சேல்ஸ் பண்ணுறீங்க, அதாவது விற்பனை எப்படி பண்ணுறீங்க, இதுக்கான சந்தை எப்படி இருக்குது, அதை பற்றி நிறையா டவுட் இருக்கும். ஸோ அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
கண்டிப்பாக. இப்போ இது வந்து பார்த்திங்கனாக்கா என்னை என்னை பொறுத்த வரைக்கும் டைரெக்டாக என்னோடய பொருளை உற்பத்தி பண்ணி அதை டைரெக்டாக மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறது தான் என்னோட எண்ணம்.
ம் ம்
இப்போ நான் விவசாயிகளுக்கு குறைஞ்ச விலையில செடி கொடுக்குறேன்னா தமிழனத்தி தோட்டத்துலேருந்து எல்லாமே வந்து விவசாயிகளுக்கு டைரெக்டாக போய் சேரணுனால தான் நான் வந்து டைரெக்டாக செடி கொடுத்துட்ருக்கேன்.
அது ஓகே.
அதே மாதிரி தான் இந்த தோட்டத்தில் உற்பத்தி பண்ணுற இயற்கை முறையில் உற்பத்தி பண்ணுற பழமாக இருக்கட்டும், கோழி முட்டையாக இருக்கட்டும், கோழியாக இருக்கட்டும், மீனாக இருக்கட்டும், ஆடாக இருக்கட்டும், எல்லாமே டைரெக்டாக விவசாயிங்கிட்ட எங்ககிட்ட இருந்து, எங்களை மாதிரி விவசாயிங்கிட்ட இருந்து நான் வந்து எடுத்துகிட்டு போயிட்டு டைரெக்டாக மக்கள்கிட்ட கொடுக்குறேன்.
ம் ம் வாடிக்கையாளர். ம் ம் ஓகே ஓகே.
யா இதுக்கு நடுப்புற இவங்ககிட்ட கொடுத்து அவங்ககிட்ட போகிறதெல்லாம் எந்த விஷயமே நான் வச்சுக்க மாட்டேன்.
ம் ம் ம்
நல்ல ஒரு இப்படி எடுத்துமே கொடுக்குறதுனால எனக்கு நல்ல ஒரு ரேட் கிடைக்குது. இப்போ இன்னைக்கு கிலோ ஆயிரத்தி ஐநூறுரூவா, ஆயிரத்தி இரநூறுவா, ஆயிரத்தி முந்நூறுரூவா கறி போகுது, ஆட்டுக்கறி.
சரிங்க. ம் ம் ம்
அதே அதே ரேட்டுக்கு எனக்கு கிடைக்குது, நல்ல ரேட்டு கிடைக்குது.
ம்
கோழி முட்டை, நாட்டுக்கோழி முட்டை பதினஞ்சு ரூபாலேருந்து இருபது ரூபா வரைக்கும் போகுது.
ம்
அந்த ரேட் நல்ல ரேட்டு கிடைக்குது. டேரெக்டாக கொடுக்குறதுனால எனக்கு நல்ல ரேட் கிடைக்குது.
ம்
கோழி நல்ல ரேட்டு கிடைக்குது. இதே மாதிரி பழமும் வந்து பார்த்திங்கன்னா நல்ல விலையும் கிடைக்குது.
ம்
நேச்சுரல் பழன்றதுனால நல்ல ப்ராஃபிட் இருக்குது.
ம் ம் இது என்னென்ன மாதிரி ஒரு விஷயத்துக்கு மதிப்பு கூட்டுதல்னு இருக்கும், அதில் வந்து இப்போ அத்தி வந்து என்ன மாதிரி மதிப்பு கூட்டி வைக்கலாம்?
இதே மாதிரி அத்தியில் வந்து நிறைய மதிப்பு கூட்டு செய்யலாம்.
ம்
ட்ரை ஃப்ரூட் தான் மெயின். எல்லாருக்கும் தெரிஞ்சது அத்திப்பழம், பழம், ட்ரை, அவ்வளோதான்.
ஆ ட்ரை.
எல்லாருக்கும் எடுத்தாலும் ட்ரை ஃப்ரூட் ட்ரை ஃப்ரூட் தான் சொல்லுவாங்க.
ம்
பட் அத்தியில் வந்து நிறைய மதிப்பு கூட்டு செய்யலாம்.
ம்
ஜாம் செய்யலாம், வத்தல் செய்யலாம், ஜெல்லி இந்த மாதிரி விஷயங்கள் செய்யலாம்.
ம் ம்
அது இல்லாமல் வந்து ட்ரை ஃப்ரூட்ஸ் பண்ணலாம், இந்த மாதிரி கேக் பண்ணலாம், நிறைய விஷயங்கள் இது இருக்குது. அத்தி பவுடர் பண்ணலாம்.
ம் ம்
இந்த பால் எடுத்து அத்தி பால் எடுத்து அதை வந்து மெடிசனுக்காக நாட்டு வைத்தியத்துக்கு கொடுத்துட்ருக்காங்க, அந்த மாதிரி பண்ணலாம்.
ஓ ம் ம் ம்
காயை கட் பண்ணி வேக வச்சு வத்தல் போடலாம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது அத்தியில்.
ம் ம் ம்
நிறைய மார்க்கெட்டிங் பண்ணலாம், நிறைய வேல்யூவேஷனும் பண்ணலாம் அதில்.
ம் ஆ ஓகே பிரதர். இப்போ இவ்வளோ நேரம் பார்த்தீங்கன்னா நம்ம அத்தியை பற்றி அதோட நடவு முறையிலேருந்து பராமரிப்பு விற்பனை வரைக்கும் எல்லாமே சொல்லியிருந்தீங்க.
ஆமாம் ஆமாம்
அதாவது ஒரே மாதிரி கிராப் பண்ணாமல் ஒரு வித்தியாச முறையில் பண்ணி அதுலேருந்து ப்ராஃபிட் எப்படி பார்க்குறது அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள் சொன்னீங்க.
ஆமாம்.
இப்போ வீடியோ பார்த்துட்டு கேட்குறாங்க கன்று வேணும் அப்படி கேட்குறாங்கன்னா நம்மள்ட்ட அவைலபிள் இருக்குமா பிரதர்?
ஆ கண்டிப்பாக இருக்குது. அது இல்லாமல் வந்து கன்று வந்து நல்ல தரமான கன்னாக இருக்குது.
ம் ம்
அதை எப்படி நடணும், எப்படி பராமரிக்கணுன்ற வரைக்கும். இப்போ நான் செடி கொடுத்துட்டா, இப்போ என்னை பொறுத்த வரைக்கும் உறவுகள்ன்றது நம்மளாக தான் தேடிக்கணும், நம்மளாக தான் போகணும்.
ம் ம் கண்டிப்பாக
நம்மளை தேடி யாரும் வரமாட்டாங்க. ஏன்னா உறவுகளை நம்ம தான் தேடி போகணும். அப்போ தான் நம்மளுக்கு உறவுகள் அதிகமாகும், குடும்பங்கள் அதிகமாகும்.
கண்டிப்பாக. ம்
அதே மாதிரி தான் நான் விவசாயிகளை தேடி தேடி போயிட்டுருக்கேன்.
ம் ம் ம்
இப்போ நம்மளை தமிழனத்தோட தேடி செடி கேட்டு வரவங்களை வந்து லாங் டைம் உறவுகளாக எனக்கு வேணும்.
வேணும்.
ஏன்னா செடி கொடுத்தோமா இன்றைக்கி வாங்கி போயிட்டாங்க, நாளைக்கு மறந்துட்டோம் அப்படின்ற கான் விஷயமே இருக்கக்கூடாது.
ஒன் டைம் வாங்கிட்டு போயிட்டு அப்படி கிடையாது. ம்
இன்றைக்கி வாங்கிட்டாங்கன்னா அது டெய்லி என்னென்ன எப்படி பராமரிக்கணும், எப்படி உரம் வைக்கணும், எப்படி கவாத்து பண்ணணும், எப்படி பழத்தை பறிக்கணும், எந்த ஸ்டேஜில் பழத்தை பறிக்கணும், எப்படி வேல்யூடேஷன் பண்ணணும், எப்படி இதை விற்பனை பண்ணணும், எல்லா விஷயமும் இன்ச்சு பை இன்ச்சாக விவசாயிகளுக்கு சொல்லி கொடுத்துட்ருக்கேன்.
ஓகே. ம் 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 okay
அதனால தான் டேரெக்டாக விவசாயிங்க வந்து தமிழ் தோட்டத்துலேருந்து செடி வாங்கி போய் விவசாயிங்க நட்டு விவசாயம் பண்ணிகிட்டு இருக்காங்க.
okay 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 brother. So இன்னமும் சரி நிறைய பேர் வந்து வேற வேற ஒரு ஒயிட் காலர் ஜாப் அந்த மாதிரி தான் போகணும்னு நினைக்கிறாங்க. யாருமே ஒரு அக்ரியை சூஸ் பண்ணணும்னு நினைக்க மாட்டாங்க. ஆனால் நீங்கள் அக்ரியை சூஸ் பண்ணி அதில் இனோவேட்டிவாக என்ன பண்ணணும் சொல்லி இதில் நம்ம சாதிக்கணும் அப்படின்னு நினச்சி நீங்கள் ஒரு விஷயங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க.
கண்டிப்பாக. ஆமாம் ஆமாம்.
கண்டிப்பாக பார்க்குறவங்களுக்கு இன்ஸ்பிரேஷனாக இருக்கும்.
கண்டிப்பாக.
இவ்வளோ நேரம் உங்கள் நேரத்தை வரைக்கும் இன்டர்வியூ வந்து ரொம்ப நன்றி பிரதர்.
ரொம்ப நன்றி. இது வந்து விவசாயிகளை போய் சேருதுன்றதுனால ரொம்ப பெருமையாக இருக்குது எனக்கு.
உங்களுக்கு வந்து இந்த வந்து கன்றுகள் தேவைப்பட்டுச்சுன்னா பிரதரோட நம்பருக்கு டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணலாம். கன்றுகள் மட்டும் கிடையாது, ஆலோசனை கொடுத்துட்டு இருக்காரு. தேவைப்படுறவங்க பயன்படுத்திக் கொள்ளுங்க. ஸோ இவ்வளோ நேரம் உங்கள் நேரத்தை வரைக்கும் இன்டர்வியூ வந்து ரொம்ப நன்றி பிரதர்.
ரொம்ப நன்றி.